பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சாதாரண மக்களின் குறைகளை புரிந்து கொள்ளும் கருவியாக சமூக ஊடகங்களை அரசு கருத வேண்டுமே தவிர அந்த ஊடகங்களை முடக்க முயற்சிக்க கூடாது என யூடியூபர் சங்கர் வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. யூடியூபர் சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை எதிர்த்த வழக்கில் நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் சிவஞானம் அமர்வு தீர்ப்பளித்தது. நீதிபதிகள் தங்கள் உத்தரவில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு எதிராக மக்களை போராட்டத்திற்கு தூண்டியதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் சங்கர் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சென்ற பிப்ரவரியில் நடந்த போராட்டம் தொடர்பாக மே மாதம் புகார் கொடுக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் தாமதமாக இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருப்பது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. சங்கர் கைது தொடர்பாக யாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது என்ற விவரம் குறிப்பிடப்படவில்லை. குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்து பிறப்பித்த உத்தரவு தொடர்பான ஆவணங்கள் சங்கருக்கு முழுமையாக வழங்கப்படவில்லை. குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டதற்கான காரணங்கள் உத்தரவில் தெரிவிக்கப்படவில்லை. சங்கருக்கு எதிராக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் பொது ஒழுங்குக்கு குந்தகம் ஏற்படுத்தும் அளவுக்கு ஆபத்தானதாக தெரியவில்லை. குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்து உத்தரவு பிறப்பித்ததில் உள்நோக்கம் உள்ளது. எனவே இந்த உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது என்று நீதிபதிகள் தங்கள் தீர்ப்பளித்தனர். மேலும் நீதிபதிகள் தனிநபர்கள் மற்றும் அரசுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிப்போருக்கு எதிராக உரிய சட்டங்களின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர அரசமைப்பு வழங்கியுள்ள கருத்து சுதந்திரத்தை குண்டர் சட்டத்தை பயன்படுத்தி கடிவாளம் போடுவதால் எந்த முடிவும் ஏற்படாது. ஒவ்வொரு கருத்துகளுக்கும் எதிராக அரசு இயந்திரம் நடவடிக்கை எடுப்பதால் எந்த பயனும் இல்லை. குடிமக்களிடமிருந்து பலதரப்பட்ட கருத்துக்களை பெறாவிட்டால் அது ஜனநாயகமாக இருக்காது. சமூக ஊடக பதிவுகளுக்கு பின்னால் அரசு செல்வதால் யாருடைய கருத்தும் மாறப்போவதில்லை. இதனால் ஜனநாயகத்தின் மீது மக்கள் நம்பிக்கையை இழக்க நேரிடும். ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்களை தெரிவிக்கும் சிறிய குழுவினருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதன் மூலம் அனைவரின் குரலையும் ஒடுக்கிவிட முடியுமா? சமூக ஊடகங்கள் வருகைக்கு பின் அரசின் செயல்பாடுகள் குறித்த விவாதங்கள் அதிகரித்துள்ளது. இது ஆரோக்கியமான ஒன்றுதான். பிற ஊடகங்களுக்கு கட்டுப்பாடுகள் உள்ள நிலையில் சமூக ஊடகங்களுக்கு எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை. சமூக ஊடகங்களுக்கும் ஒழுங்குமுறை விதிகளை கொண்டு வர வேண்டியது அவசியம். சாதாரண மக்களின் குறைகளை புரிந்து கொள்ளும் கருவியாக சமூக ஊடகங்களை அரசு கருத வேண்டுமே தவிர அந்த ஊடகங்களை முடக்க முயற்சிக்க கூடாது. அரசு நிர்வாகம் குறித்த கருத்துக்களை முடக்கியதால் தான் சுதந்திர போராட்ட காலத்தில் மக்கள் விழித்துக் கொண்டு சுதந்திரம் பெற்றோம். இப்போது எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் நிலையில் மீண்டும் மக்களின் குரலை ஒடுக்க வேண்டுமா என்று பல்வேறு கேள்விகளை நீதிபதிகள் முன்வைத்தனர்.